ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி வந்துட்டு ட்ராமாவுக்கு போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு ட்ராமாவுக்கு போன வீடியோ. இந்த ரெண்டு பிள்ளைங்க வந்துட்டு என்னோடய யூடியூபர்ஸ், அதாவது நான் வீடியோலாம் போடுறேன் இல்லையா யூடியூப்பில், அதாவது அவங்க அப்பா ஃபோனில் பார்த்துருக்காங்களாமா. காலையிலேருந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க, அக்கா நான் உங்களை பார்த்துருக்கேன், உங்களை பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா ஃபோனில் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் சீன் நடித்தாங்க. அந்த டயர்டில் அவங்க வந்துட்டு படுத்து தூங்கிட்டாங்க, என் மடியிலே படுத்து தூங்கிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு டீ குடிக்கிறதுக்கெல்லாம் நின்றுட்டு இருந்தோமா, கரெக்டாக அக்காவோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு அக்கா வந்துட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லிவிட்டு எங்களுக்கு ஒரு ட்ராமா இன்றைக்கி இல்லையா, அதனால் என்னையும் அச்சுவும் கையோடு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் அங்கே தான் போய் தூங்கினோம். காலையில் எழுந்திரிச்சிட்டு, காலையில் இல்லை, நாங்கள் போகும்போது விடிஞ்சிருச்சு. ஒரு அப்புறமா ஒரு மத்தியானமாக எழுந்திரிச்சிட்டு ரெடி ஆகிட்டு நம்மளாம் வெளியே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அவங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிறேன்னு சொன்னேன். அச்சு அவங்கெல்லாம் வந்துட்டு இங்கேயே ரெடி ஆகிட்டாங்க. இவங்க வந்துட்டு நாளைக்கு எதுவும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதனால் இன்றைக்கி எங்கேயாவது வெளியெல்லாம் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களாமா. அதனால நம்ம எல்லோரும் சேர்ந்தே போகலான்னு சொல்லிட்டு என்னையும் அச்சுவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறமா அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு நேராக வந்துட்டு நான் இங்கே நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். நான் இனிமேல் போய் தான் குளிச்சு ரெடி ஆகணும். அதுக்கப்புறமா நானும் வீட்டுக்கெல்லாம் வந்து நாங்கள் எல்லாருமே குளிச்சு ரெடியாகி நானும் அக்காவோட ஃப்ரெண்டும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டோம். ஆக்சுவலி இந்த ட்ரெஸ், இந்த சுடி வந்து என்னோடது இல்லை, அக்கா சுடி தான். அவள் வந்துட்டு எனக்கு கொடுத்துட்டான். அப்போ நானும் அந்த அக்காவும் ஒரே மாதிரியே போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு எங்கே போனோன்னா, சும்மா இந்த கண்காட்சியெல்லாம் போடுவோம் இல்லையா, அங்கே தான் போனோம். பொருட்காட்சியெல்லாம் போடுவாங்கள்ல, அங்கே தான் போனோம். போகும்போதே பயங்கர டிராஃபிக்கு. இது எங்கே இருக்குன்னா புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, நியூ பஸ் ஸ்டாண்ட் அங்கே தான் இருக்குது. நிறைய பேர் சேலத்தில் இருக்கிறது நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறமா நாங்கள் அங்கெல்லாம் போய் சுற்றி பார்க்கலான்னு ரெடியாகி உள்ளே போயிட்டோம். எல்லாமே அங்கே சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இதுக்குள்ளே இப்படிலாம் இருக்கான்னு. நான் போன ட்ரிப்பு போனப்போ வீடியோ எடுக்கலை, சும்மா ஒரு அங்கேயே வாசல்லே நின்றுட்டு சும்மா நாலஞ்சு ஃபோட்டோ தான் எடுத்திருந்தேன். எனக்கு உள்ளே போகும்போது ஒரு மாதிரியா இருந்துச்சு, மீன் வாய்க்குள்ளே போகிற மாதிரி. அது அப்படி தான் ஸ்டில் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே போகும்போது ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ளே போனால் பயங்கர கூலிங்காக இருக்குது. அதை பாருங்க, அங்கே ஏர் கூலர்லாம் வச்சு செம்ம கூலிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்தோம். அப்புறமா நிறைய மீன், எக்கச்சக்கமான மீன் இருந்துச்சு. கலர் கலராக மீன், அப்புறம் பெரிய பெரிய மீன் நிறைய இருந்துச்சு. எனக்கு அங்கே இருக்கும்போது வந்துட்டு எங்கடா நம்ம ஒரு கடலுக்குள்ளே இருக்கிறோம் இல்லையா, அந்த ஃபீலாக இருந்துச்சு. எனக்கும் இன்னும் நிறைய பார்க்கணுன்னு ஆர்வமாக இருந்துச்சு. இந்த மீன்லாம் நான் பார்த்தா ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. அது மூஞ்சிலாம் பார்த்தாலே ஒரு மாதிரியா இருந்துச்சு. கடலுக்குள்ளே இருக்கிற ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் என்ன கம்மியாக இருக்குது எல்லாமே, அவ்வளோதான். இதுதான் நமக்கு பார்க்குறதுக்கு முடியும், வேறெலாம் ஒன்றுமே அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி மீன், அப்புறமா நாங்கள் பார்த்தது கடல் கன்னி. இந்த மீன் வந்து எனக்கு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு என்கிட்ட வந்துட்டு. அதான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டேன்.
அப்புறமா நாங்கள் நேராக போய் கடல் கன்னியை பார்த்துட்டோம். கடல் கன்னி வந்துட்டு பாவம் அவங்க ரொம்ப நேரம் மூச்சு விட்டுட்டு மூச்சு விட முடியாமல் திணறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா மழை வந்துச்சு, செம்ம மழை. நாங்கள் போகும்போதே மழை ஸ்டார்ட் ஆனிச்சு. கரெக்டாக உள்ளே என்ட்ரி ஆனதும் மழை வந்துச்சு. அப்புறமா வெளியே வந்துட்டு நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம் ஸ்கூல் போகும்போதெல்லாம், அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. அப்புறமா ஜீவா தான் நல்லா என்ஜாய் பண்ணா. ஜீவா அப்புறம் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களோட குழந்தைங்க, அவங்க தான் நல்லா ஜாலியாக இருந்தாங்க. இவங்க அந்த கன் ஷூட் பண்ணுறது, அப்புறம் இந்த என்னமோ இருந்து நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, என்னன்னே தெரியல அதெல்லாம். அதுக்கப்புறமா நாங்களாம் ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு நேரம் அப்பளம், இந்த பெரிய பெரிய அப்பளம் இது வாங்க போனோம். ஆனால் என்ன எல்லாம் விலை ஜாஸ்தி. என் அப்பளம் வேறு உடஞ்சி போச்சு. ஒரு அப்பளம் வந்துட்டு 70 ரூபா. அதெல்லாம் ரொம்ப ஓவரு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு டைம் போட்டிருந்தாங்க இதே மாதிரி. அப்போ வாங்கும்போது அது அப்பளம் வந்துட்டு ஒரு 30 ரூபா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ 70 ரூபா. அதனால் ஆளுக்கெல்லாம் ஒன்று ஒன்று வாங்க முடியும்னு சொல்லி எல்லாருமே ஷேர் பண்ணி வாங்கிட்டோம். அச்சு அக்காவோட மற்றவங்கெல்லாம் சேர்ந்துட்டு அந்த ராட்டினம் சுற்ற போயிட்டாங்க. நான் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு இது ஏறி இந்த காஃபி அது ஏறி வந்துட்டோம். எனக்கு இதில் ஏறினதுமே என் ஃபோன் வேறு கீழே விழுந்துச்சு. அவ்வளோதான், என் ஃபோன் வேறு பாதி உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறமா இவங்க ஏதோ ஓவியம் வரைச்சிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் அங்கே போய் வாங்கின பொருள் இவ்வளோ தான். அக்காவுக்கு 2 தோடு, பொட்டு, இந்த வளையல், இந்த மாதிரிலாம் தான் வாங்கினோம். ஆனால் அதுக்கே வந்துட்டு நிறைய செலவாயிருச்சு. அங்கே போய் எல்லாம் ஏறி சுற்றி பார்த்தது, சாப்பிட்டதெல்லாம் போக செலவாயிருச்சு. அவ்வளோதான், பாய்.